அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாம் இன்று இன்றைய ராசி பலன்களை சந்திப்போம். முதலில் நாம் பார்க்க இருப்பது மேஷராசி அன்பர்களுக்கான பலன்கள். மேஷராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு முயற்சிகளில் நல்ல வெற்றிகள் உண்டாகும் நாளாய் உள்ளது. குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்கும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் மூன்று, திசை கிழக்கு, நிறம் சிவப்பு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் தனுசு ராசியும் சிம்ம ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் ரிஷப ராசியும் கன்னி ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து முப்பது வரை. அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் ஸ்ரீனிவாச பெருமாளை தரிசிக்க நன்மை உண்டாகும் நாளாக அமைகிறது. அடுத்ததா நாம் பார்க்க இருப்பது ரிஷபராசி அன்பர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் புது புது வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாக உள்ளது. தடைகளும் தடுமாற்றங்களும் பிரச்சனைகளும் இருந்த இடத்துல உங்களுக்கு உண்டான நீதி கிடைக்கும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் ஆறு, திசை வடக்கு, நிறம் பச்சை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மகர ராசியும் கடக ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மேஷ ராசியும் தனுசு ராசியும். இன்றைக்கான உங்களது நல்ல நேரம் பகல் பன்னிரண்டு பதினைந்து முதல் ஒன்று முப்பது வரை. இன்றைய அதிர்ஷ்ட தெய்வம் மகாலட்சுமி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் பசுமாடுகளை கோச்சாலையில் சென்று தரிசித்து வர நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது மிதுன ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் சவால்களை தைரியமாக சமாளிக்கும் திறன் கிடைக்கும்.
நண்பர்கள் துணை புரிவார்கள். எந்த பிரச்சனை வந்தாலும் உங்களுடைய நண்பர்களை நம்பி உதவி கேட்டு நிற்க முடியும். அதிர்ஷ்ட எண் ஐந்து, திசை வடகிழக்கு, நிறம் நீல நிறம். இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் துலாம் ராசியும் கும்ப ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் விருச்சிக ராசியும் மீன ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் ஒன்பது மணி வரை. உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் விஷ்ணு பகவான். நீங்கள் இன்று உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் பசிக்கு உணவு வழங்குங்கள், நன்மை உண்டாகும் நாளாய் அமையும். அடுத்ததா நாம் பார்க்க இருப்பது கடகராசி அன்பர்களுக்கான பலன்கள். கடகராசி அன்பர்களே, இன்று உங்களுடைய திட்டங்கள் நிறைவேறும் நாளாய் உள்ளது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் நாளாய் உள்ளது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, திசை தெற்கு, நிறம் வெள்ளை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மீன ராசியும் விருச்சிக ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் சிம்ம ராசியும் மேஷ ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு பதினைந்து வரை. அதிர்ஷ்ட தெய்வம் அம்பிகை. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஹ்ரீம் நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் பெண் தெய்வங்களுக்கு மலர் சமர்ப்பித்து வழிபட நன்மை உண்டாகும் நாளாக அமைகிறது. அடுத்ததா நாம் பார்க்க இருப்பது சிம்ம ராசி அன்பர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று வேலைகள் கொஞ்சம் தாமதமாகும், அதில் கொஞ்சம் சிரமம்தான் இல்லைங்களா, ஆனாலும் இறுதியாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் நாளாய் அமைகிறது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் ஒன்று, திசை கிழக்கு, நிறம் தங்க நிறம். இன்றைய உங்களுக்கான உதவக்கூடிய ராசிகள் மேச ராசியும் தனுசு ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் கடகமும் மகரமும். உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பன்னிரண்டு மணி வரை. அதிர்ஷ்ட தெய்வம் நரசிம்மமூர்த்தி ஆவார். நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் உக்ரம் நரசிம்மம் நமக. இன்றைய உங்களது பரிகாரம் நரசிம்மமூர்த்தி அருள்பாலிக்கும் கோவிலுக்கு சென்று நிவேதனம் படைக்க நல்ல நாளாய் அமைகிறது. அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது கன்னிராசி என்பர்களுக்கான பலன்கள். கன்னிராசி என்பர்களே, இன்றைய தினம் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். உங்களுடைய இன்றைய அதிர்ஷ்ட எண்ணாய் ஏழும், திசை மேற்கும், நிறம் பச்சை. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்களாக மகர ராசியும் ரிஷப ராசியும், நீங்கள் உதவ வேண்டிய ராசிக்காரர்களாக துலா ராசியும் மீன ராசியும் உள்ளனர். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. அதிர்ஷ்ட தெய்வம் விநாயக பெருமான். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் கம் கணபதியே நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் சிறுவர் சிறுமியருக்கு இனிப்பு பொருட்கள் வாங்கித்தர நன்மை உண்டாகும் நாளாக அமைகிறது. அடுத்ததா நாம் பார்க்க இருப்பது துலா ராசி அன்பர்களுக்கான பலன்கள். துலா ராசி அன்பர்களே, இன்று சிரமங்கள் குறையும், மகிழ்ச்சிகள் மேம்படும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் நான்கு, திசை வடக்கு, நிறம் இளம் சிவப்பு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மிதுன ராசியும் கும்ப ராசியும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் கன்னி ராசியும் மகர ராசியும். இன்றைக்கான உங்களது நல்ல நேரம் காலை எட்டு முப்பது முதல் ஒன்பது நாற்பத்தைந்து வரை. அதிர்ஷ்ட தெய்வம் பார்வதி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நம சிவாய. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் திருமணமான தம்பதியினருக்கு புத்தாடைகள் வாங்கித்தர இன்று நன்மை உண்டாகும் நாளாக அமைகிறது.
அடுத்தபடியாய் பார்க்க இருப்பது விருச்சிக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் புதிய பொறுப்புகளும் நன்மைகளும் உங்களுக்கு தேடி வரும் நாளாய் உள்ளது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, திசை தென்கிழக்கு, நிறம் கருப்பு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மீன ராசியும் கடக ராசியும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் துலாம் ராசியும் மிதுன ராசியும். இன்றைய உங்களின் நல்ல நேரம் மாலை ஆறு பதினைந்து முதல் ஏழு முப்பது வரை. உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் சுப்பிரமணியர். நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் முத்துக்குமாராய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் சிவனுக்கு பாலாபிஷேகம் செய்ய நன்மை உண்டாகும் நாளாக அமைகிறது. அடுத்ததா நாம் பார்க்க இருப்பது தனுசு ராசி அன்பர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும் நாளாக அமைகிறது. நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக இருக்கும் நிலை கிடைக்கும். அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட திசை கிழக்கு, நிறம் மஞ்சள். இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசியும் சிம்ம ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் மகர ராசியும் ரிஷப ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை பதினொன்று பதினைந்து முதல் பன்னிரண்டு முப்பது வரை. இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட தெய்வம் பெருமாள். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் கோவில்களில் விளக்கேற்றி வழிபட நன்மை உண்டாகும் நாளாக உள்ளது. அடுத்ததா நாம் பார்க்க இருப்பது மகர ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் வேலைப்பளு அதிகமாக இருந்தாலும் மன நிறைவு உள்ள நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் ஆறு, திசை தெற்கு, நிறம் நீல நிறம். இன்றைய உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபராசியும் கன்னி ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் கும்பராசியும் சிம்ம ராசியும்.
இன்று உங்களுக்கான நல்ல நேரம் பிற்பகல் ஒன்று நாற்பத்தைந்து முதல் மூன்று மணி வரை. உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் ஹனுமன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஹனுமதே நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் அன்னதானம் செய்யுங்கள், நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது கும்பராசி என்பர்களுக்கான பலன்கள். கும்பராசி என்பர்களே, இன்று கருத்துக்களை மதித்து செயல்படுங்கள். அடுத்தவங்களோட சொல் பேச்சை கேட்டு அதில் என்ன கருத்து இருக்குதோ அதை கேட்டுக்கிட்டு செய்யுங்க. அடுத்தவங்களை பேச விடாமலேயே தடுக்காதீங்க. அடுத்தவங்க சொல் பேச்சுக்கும் முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை இன்று நல்லா இருக்கும். அதிர்ஷ்ட எண் ஏழு, திசை வடகிழக்கு, நிறம் ஊதா. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம் ராசியும் மிதுன ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மீன ராசியும் கன்னிய ராசியும். இன்றைய நல்ல நேரம் மாலை ஐந்து மணி முதல் ஆறு பதினைந்து வரை. அதிர்ஷ்ட தெய்வம் சிவபெருமான். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நம சிவாய. இன்று நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் பிச்சைக்காரர்களுக்கு உணவு வழங்க நன்மை உண்டாகும் நாளாய் உள்ளது. அடுத்ததான் மீனராசி என்பவர்களுக்கு பார்க்கலாம். மீனராசி என்பர்களே, இன்று உற்சாகம் அதிகரிக்கும் நாளாகவும் புதிய வாய்ப்புகள் தேடி வரும் நாளாகவும் உள்ளது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, திசை மேற்கு, நிறம் வெள்ளை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் கடகராசியும் விருச்சக ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மேஷ ராசியும் துலாம் ராசியும். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து பதினைந்து வரை. அதிர்ஷ்ட தெய்வம் குருவாயூரப்பன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் குருவே நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் எளியவர்களுக்கு உதவி செய்யுங்க, நன்மை உண்டாகும் நாளாய் அமையும். மீண்டும் நாளை ராசி பலனில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஜோதிடன். நன்றி, வணக்கம்.